டிசிஎஃப் பற்றியும் வீரப்பங்கிட்டையும் சில தவறாக சொல்லி கொடுத்துட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
உண்டு. எப்படி ஆச்சு தெரியுமா?
அதில்
என்ன ஆச்சுன்னா, மாதையும் லெட்ரு போட்டதும் இந்த ஊருக்காரனால தான்.
ஜெயிலிருந்து
இங்கேருந்து போகிறது பார்க்குறது, ஏய் உங்களை எல்லாம் அப்படி கூண்டோட கலாசம் கலையா கைலாசம் கொண்டு போய் சேர்த்துறது தான் டிஎஃப் வந்துக்கிறான், ஊர் ஜனங்களெல்லாம் சேர்த்திக்கிட்டு கோயில் கட்டிட்டு இருக்கிறான்னு அங்கே சொல்லி தான் லெட்ரு போட்டான் அவன்.
ம்
அர்ஜுனுக்கும் இங்கேருந்து சொல்லி கொடுத்து தான் அந்த வேலையாச்சு. மாரியம்மா செத்தப்ப அர்ஜுனுக்கும் இங்கே சொன்னவங்க தான் இருக்கு இருக்குவாங்க இருக்கிறாங்க.
இருக்க
அந்த பா பா வேண்டிப்பட்டவங்க இருக்கு இருக்குது. அந்த மாதிரி பண்ணி தான் அந்த ஆனதே. ஏன்னா டிஎஃப் வந்து அவன் அர்ஜுனன் போய் வெளியே போய் சொல்லி அவங்க அப்பா அவங்க அண்ணங்கிட்ட வந்தது காரணமே இங்கே இருக்கிற ஜனங்கனால தான். ஏதோ ரெண்டு ஒன்று இருக்குது
இவன் வந்து அர்ஜுனன், வீரப்பன், மாதையன் மூணு பேரும் ஊருக்குள்ளே முழுமையே இல்லை. காட்டில் பாதி ஊரில் பாதி தான். இந்த நேரத்தில் இவங்க என்ன சொன்னாலும் அவங்க நம்பிடுறாங்க.
கேட்குறாங்க. அங்கேருந்து அவன் லெட்ரு போடுறான் மாதையும், நீ ஒன்றும் அண்ணனே பிடிக்கிறதுக்கு நீ அவங்களாட சேர்ந்துட்டு இருக்கியான்னு நான் வரத்தில் செத்து பேர்னு ஒரு லெட்ரு போடுறான்.
அந்த
இவன் அர்ஜுனும் ஓஹோ எல்லாம் ஊரெலாம் ஒத்துக்கு சேர்த்திக்கிட்டு கோயில் கட்டிட்டு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு நீ எங்களை பிடிச்சி தண்டனை கொடுக்க பார்க்குறியா, அந்த மெத்தடில் இவன் இதுதான் நடந்த உண்மையே. டிஎஃப்ஓ வந்து ஒருத்தர் கற்பழிச்சதும் கிடையாது, ஒருத்தர்கிட்ட பொட்டை பிள்ளைங்கன்னா கிட்டி ஆண்ட வைக்க மாட்டார், அது ஆகாது. தனமெல்லாம் என்ன கிட்ட கிட்ட நெருங்குவார்.
அதே மாதிரி இவர் எங்கேயாவது போனாலும் தனியாகவே இருக்க மாட்டார். யாராவது ரெண்டு பேர் கூட தான் போயிட்டு இருப்பாங்க. நீங்கள் கூட
ஆனால் இந்த அந்த ரோட்டில் வருவார், ஒரே பை மாட்டிக்குவார். அந்த பையில் ஒரு புக்கு இருக்கும், ஒரு பேனா இருக்கும், ஒரு ரிவால்வர் இருக்கும். டக்கு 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 டக்குன்னு வருவார். எல்லாமே எந்திரிச்சு நின்றுவாங்க. ஒருத்தர் கூட அவர் எதிர்ப்பான நாங்கள் வந்து உட்காரவே மாட்டோங்க. அவ்வளோ ஒரு மரியாதை தான் அவருக்கு.
தருமபுரியில் முத்துலட்சுமி வக்கீல் அப்பனும் வீட்டில் தங்கியிருந்தப்ப இவர் பல முறை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. நாங்கள் அவர் அப்பனு கொண்டு சொன்னார். நீங்கள் அந்த டைம் எதாவது கூட போயிருக்கீங்களா? இல்லை, நீங்கள் போனதில்லை.
நான் போகல. நான் முத்துலட்சுமி மூஞ்சியே பார்க்கல.
பார்த்தேன்.
ஒகேனக்கல்ல கூட போய் சந்திச்சுக்கிறாரு, அப்படியே வர வச்சு அவளை இவர் பேசிட்டு கூட வந்திருக்காரு.
ம்
நான் பார்க்கல. நான் முத்துலட்சுமி என் அவள் கட்டணத்தை வந்து நான் பார்த்ததில்ல. எங்கே பண்ணாரி கோயிலில் தான் போய் பார்த்தோம்.
கேம்பில் இருக்கும்போது தான் போலீஸ் பிடிச்சது பிறகு அதுக்கு முன்னே நீங்கள்
அது தப்பாக சொல்லிவிட்டேன் என் மேலே, அப்படி பேசணும் அப்படி பேசணுன்ட்டு.
ம்
ஆம்பளை என்றைக்குமே ஒரு புருஷனை பொண்ணு வந்து அதை மாற்றிடலாம், வேண்டாம் ஒரு கொலை பண்ணுறது வேண்டாம், எதுவுமே செய்யறது வேண்டாம் அப்படின்னு ஒரு மனுஷில் இருந்திருந்தால் நீ தடுத்துருக்கலாம்.
மாற்றிடும்.
நீ வந்து அதை தடுக்கலை, ஆனால் அவளு தலையுமே காலில் வச்சுட்ட. நானும் வந்திருந்தா அன்னைக்கு என்னையும் அப்படி தான் பண்ணிருப்பீங்க. ஆனால் ஆண்டவன் நல்ல வழி விடாது. அப்போ அது அது நான் அவன் வார்த்தையும் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன் நான். இது பேசுனது உண்மை. அப்புறம் ஐ பெங்களூர் பேப்பருக்காரு வந்தாங்க, போட்டு அடிச்சு விட்டார். அடித்து அப்படி பேசினா இப்படி பேசினா. அப்போ ராஜ்குமார் கடத்தி வச்சுருக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரன் மினிஸ்டர் ஆ எங்கள் வீட்டுக்காரன் பெரிய மினிஸ்டரான்னு கேட்டான். நீ வந்து எங்கள் வீட்டுக்காரன் மினிஸ்டர் ஆகத்தான் போகிறான் அப்படின்னு அந்த பேட்டி கொடுத்துருந்தேன்.
ம்
அந்த பேப்பரை எங்கள் பசங்களே தூக்கிட்டு வந்து, ஏப்பா என்னப்பா இவளை போய் எதுக்குப்பா அதிகம் சொன்னேன்னு இவங்க தட்டுறாங்க எங்களை. அப்போ மலையில் படிச்சுட்டு இருந்தாங்களே, இல்லைடா நான் அப்படிலாம் சொல்லலை, இவங்க தப்பாக போட்டிருக்காங்க அப்படின்னு. அவங்கள ஒழிக்கணும், அவங்கள கொல்லணும் அப்படிங்கிற உத்தாசம் நம்மளுக்கு இல்லை. ஏன்னா நம்மளை சொல்கிறத கூப்பிட்டான், நாம் பயந்துட்டு இங்கேருந்து மாதேஸ்வரன் மலை ஓடணுங்க. இப்போ ஒருத்தர் தவறு பண்ணுறாங்க, அந்த தவறு பண்ணுற பக்கமே நம்ம எல்லாம் சேர முடியுமா? ஊரே நாடே சொல்லுங்கள்,
முடியாது,
சேர முடியாது. கவர்மெண்ட் இருக்க இது பண்ணாமல் என்ன பண்ண போகிறோம்? முடியாது, சேரவும் கூடாது, பண்ண முடியாது. இந்த மாதிரி ஆட்சி காலகட்டத்தில் அவங்களுக்குன்னு ஒரு அலும்பு காலம், அலும்பு காலம்தான். இப்போ என்னத்தை வாழ்ந்துக்கிட்ட
ஒன்றுமே கிடையாது.
நீ, என்னத்தான் பண்ணி என்ன வாழ்ந்த?
வாழ வேண்டிய வயசுல அர்ஜுனன் போய்
ஒரு மனுஷன் நூறு வருஷம் ஆள்றதே பெரிய கஷ்டம். அந்த நூறு வருஷத்துக்குள்ளே ஒரு நல்ல மாதிரியாக இருந்து நாலு ஜனங்களோட தெரிஞ்சு நாம் இருந்தாகும். இது காட்டுக்குள்ளேயே இருந்து இந்த கரை இந்த இருட்டு ரோட்டில் தெரிகிற மாதிரி இருந்துட்டு தான் போயிட்டான், வேறு ஒன்றும் இல்லை. தமிழ்நாடு அதிகாரி, கர்நாடகா அதிகாரி, சோறு இல்லாமையும் தண்ணி இல்லாமையும் இவங்க வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க போலீஸ், பாரஸ்ஸு பாரஸ்குள்ளே இருக்கிறவங்க. பாரஸ்கார் மலை ஏறலாம், மரம் மட்டையில் ஏறலாம், கல்லில் ஏறுவாங்க, புதையில பூதுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
காட்டுக்கு போகலாம்,
இந்த போலீஸ் சிட்டியில் இருக்கிறவங்க எங்கே மலை ஏற முடியும், கல் ஏற முடியும்? அவங்களோட கஷ்டத்தை பார்த்தா சோறு இல்லாதையும் தண்ணி இல்லாதையும் இந்த என்ன குளுக்கோஸ் அதை வாங்கிக்குவாங்க.
அலைஞ்சிருக்காங்க. பவுடர்
அதை அந்த மலையில் ஏறும்போது கெஸ்ஸு கெஸ்ஸுன்னு அதை கொஞ்சம் கொஞ்சம் வாயில் போட்டுக்குவாங்க. என்ன
உங்களுக்கு தெரிஞ்சதில்லை இந்த வீரப்பன் ஆப்ரேஷனுக்கு வந்து சம்பந்தம் இல்லாமல் செத்து போன அதிகாரிகள் இருக்காங்களா யாராவது?
எதுக்கு
இல்லை, சம்பந்தமே இல்லாமல் எதேச்சியாக வந்து ஆ
வீரப்பன் கொண்டது? வீரப்பன் வந்து சம்மந்தமில்லாத ஆஃபீஸருன்னா இந்த எஸ்டிபியில் இருக்கிறவங்களும் சுட்டிருக்கான்,
அதான் அது எல்லாமே தேடுதல் வேட்டைக்கு வந்தவங்க தான்.
ஆனால் வந்து லைத்தர்களை சுட்டுட்டான்.
ம்
பாருங்க, சின்ன பொண்ணா குடும்பம் ஒன்று, நெற்பூர்.
ஆமாம் ஆமாம்,
அந்த பையன் கூட இன்றைக்கி முத்துசாமிங்கிறவன் போலீஸ் ஆஃபீஸர் இருக்கிறான்.
போலீஸ்
அந்த பையன் தான் தப்பிச்சு ஓடணும் அன்றைக்கி.
ஆமாம்.
அங்கேருந்து கூப்பிட்டு வராங்க. சிங்காபுரம் வந்து சிங்காபுரத்துலேருந்து கிண்டிக்காடு கொண்டு போகிறாங்க.
ஒரு பொண்ணு ஒரு பையன், அப்பா அம்மா நாலு பேர்த்தையும் ஒரே கலிசந்தில் சுட்டு போட்டாங்க.
ஓ, நெருப்பூர் ஏரியூர், ஏரியூர் சின்ன பொண்ணு நெருப்பூர்.
சின்ன பொண்ணு நெருப்பு நெருப்பு ஒரு சின்ன பொண்ணு. ம்
அது எங்கே சுட்டு போட்டதுங்க?
நம்ம கர்நாடகாவில் எட்டாவது கிலோமீட்டர் வந்து மேலே கிண்டிக்கான் இருக்குது. ஒரே கலிசந்தில் அடிக்கிட்டாங்க.
அப்படியே போட்டு போயிட்டாங்க.
சுட்டு ஒரே கல் சந்தில் போட்டாங்க நாலு பேர்த்தையும்.
மண்ணுக்கிட்ட போட்டு போனிருந்தாங்களா?
எதுவுமே மூடல, கல் சந்தில் அப்படியே உள்ள எல்லாம் போட்டு போயிட்டாங்க. அது அந்த பையன் வந்து கேட்குறான், அது இது இதை என்ன பண்ணுறான்னா, இந்த கோட்டையூர் கற்பனம் அவன் தான் போய் எடுத்து கொடுக்குறான் அதை.
ஓ, அவனை பிடிச்சதுக்கப்புறம்
ஆமாம், நான் போயிருந்தேன் கூட கூட போனேன். நாலு பேர்த்த கொண்டிருக்கிறாங்கன்னா அந்த இடத்த போய் பார்க்கணுன்ட்டு நானும் அவங்களோடி போனேன். கிண்டிக்காட்டில் போய் பார்க்க
பிடிச்சது கர்நாடகா எஸ்டேப்பா தமிழ்நாடு எஸ்டேப்பா? கற்பண்ண.
கர்நாடகர்,
ம்,
கர்நாடகா தமிழ்நாடு ரெண்டும் ஒன்றா தான் இருந்தது.
எல்லாம் ஜாயிண்ட்டு தான்.
பிடிச்சி அந்த பாடி கூட்டி போய் காட்டுறான். இந்த கால் எலும்பு கை எலும்பு எல்லாம் அப்படியே மூட்டு மூட்டா. அந்த துணி பாலிஸ்டர் துணி எல்லாம் அந்தந்த அகலம் அந்தந்த அகலம் அந்த பிள்ளைங்களுது அந்த அவங்க அம்மாளுதெல்லாம்
இத்து போய் கிடக்குது.
எடுத்து போய்க்குது. அப்படியே எடுத்து எல்லாம் மூட்டையை கட்டி தூக்கிட்டு போய் அந்த இது செக் போஸ்ட் இருக்குது அந்த இடத்துல, இந்தாண்ட அந்த குவார்ட்டர்ஸில் பூரா போலீஸ், அந்தாண்ட சும்மா இருந்தது. அந்த இடத்துல ஒரு பரசு கோட்டை போட்டு மூடிட்டாங்க. அப்போ அந்த பையன் முச்சாமிக்கிறோம் அவங்க வரான் மலைக்கு. அவங்க அப் அவங்க மாமன் தாய் மாமன் பிஎஸ்எஃப்பில் சின்ன தம்பின்னு இருக்கிறான் இப்போ சென்ட்ரல் போலீஸ். அவன் அலங்காட்டுக்கு போயிட்டான். இந்த பையன் வந்தவன் அண்ணா இந்த மாதிரினா ஆமாடாப்பாண்ணா, ஆனால் எப்படியாவது சொல்லி எங்கள் அந்த எலும்பை எடுத்து கொடுக்க சொல்லி நான் கொண்டு போய் காட்டில் வந்து வச்சு சமாதி கட்டிக்கிறோன்னா. சரி வாடான்னு கூட்டி சும்மா இருக்கிறான்.
அப்பா வேலையில் சும்மா தான் இருக்கான், போலீஸுக்கு போல.
அப்போல்லாம் கொடுக்கல. அப்புறம் பாலச்சந்திரன் ஐஜி வந்து தான் அவனுக்கு வேலை கொடுத்தது. நான் என்ன பண்ணோம், சரி வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் பெதிரிக்கிட்ட கூட்டிகிட்டு போய் அந்த பையன் எலும்பு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்கிறான் சார், என்ன பண்ணலாம் அப்படின்னு. சரி தம்பி இரு, உங்கள் மாமா வரட்டும், காட்டுக்குள்ளே போய்க்கிறான், எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணாருன்னா கூட்டி போய் காட்டுன்னாரு. இங்கேருந்து பஸ்ஸில் நேராக ஏ எஸ்பிட்டில் அந்த ஏடிஎஸ்எல் போய் பார்த்தோங்க. அப்புறம் அங்கே கேம்பில் சொல்லணுமில்ல, சொல்லாத போய் திறந்து தப்பாமில்ல, என்னத்தான் இருந்தாலும். அப்புறம் போனதும் சார் சார் பாலாத்தில் கிண்டிக்காட்டிலேருந்து அங்கேயே கொண்டு போய் வச்சுட்டாங்க.
எங்கே இருக்குது எலும்பு? பாலாத்துல.
அப்புறம் சரி எடுத்து காட்டுனாங்க. போய் இப்படி பரிசு கூட திறந்துட்டான். இந்த பையன் மாற மாற அடிக்கிறாங்க. அந்த துணிங்கெல்லாம் பார்த்துட்டான்.
அவங்க போட்டிருந்த துணி
ஐயோ எங்கள் தங்கச்சி பாவாடையை பாரு, எங்கள் அம்மா சிலை பாருன்னு கத்து வர்று வருன்னு கத்துறான். அப்படியே மூடிவிட்டு பிடிச்சி கூப்பிட்டு வந்து அப்புறம் கேம்பில் உட்கார வச்சு ஏமாதே அவனை கொண்டாந்து இப்படி காட்டுறேன், அவன் இப்படி அழுகுறான் தோ அப்படின்னா. என்ன சார் பண்ணுறது, அவர் போய் காட்ட சொன்னார். சரி வாடான்னு மலைக்கு கூட்டி போனோம். போனதும் அவன் செலவுக்கு எவ்வளோ ஆயிரமா ஐநூறு கொடுத்தாரு.
ம் கொடுத்துட்டு, தம்பி நீ போ, உங்கள் மாமா வரட்டும், அப்புறம் நீ எடுத்துகிட்டு போக அப்படின்ட்டு அனுப்பிச்சி விட்டதுமே ஆற்றுலெல்லாம் அள்ளி கொட்டி விட்டாங்க. வேண்டாம், இவன் கொண்டு போய் வச்சுட்டு அழுவாங்க. நான் சொல்லிவிட்டேன், அழுகுறான் சார் கத்துறான்ட்டு. ச அந்த பையன் சின்னத்தை மீறம் வந்ததுமே கொண்டு போய் எல்லாம் ஆற்றுல விட்டாங்க.
ஆனால் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க அந்த போஸ்ட்மார்ட்டம் எலும்பு என்னங்கிறத ரெக்கார்ட் பண்ணிவிட்டு முடிச்சாங்க.
ஆ பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் நான் அப்போ அர்ஜுன் ராஜி நானும் போகிறேங்க அங்கே மேட்டூர் டிஏஜி கூட. இந்த பையன் கேம்பில் நான் இந்த பக்கம் திரும்பினா அவன் கட்டி பிடிச்சான். அவன் திரும்பி பார்த்தோம், அண்ணா நல்லா இருக்கிறியாண்ணா. என்னடா காய்க்கு சோனி படுத்துங்க. இப்போ ஐயா வந்து இவர் எனக்கு வேலை போட்டு கொடுத்துட்டார். பாலச்சந்திரன் ஐஜி ஹைட்டாக இருப்பார். அது ஒன்றாச்சா, கண்ணு பையனை சுட்டாங்க, கோயந்துப்பாடி கண்ணு பையனை.
ஆமாம் ஆமாம். அது என்ன பிரச்சனைங்கண்ணா?
அந்த செ இப்போ ஜரிச்சிருக்கானே அவங்க சித்தப்பா
சாத்தப்பள்ளியோட சித்தப்பா.
சித்தப்பா அவரும் சுட்டுட்டாங்க கோயந்துப்பாடியில். பொன்னப்பன், கத்திரிப்பட்டி பொன்னப்பன்,
ஆ, பழங்குடி ட்ரைபிள்.
அவன் இவன் கூட இருந்தவன் தான், இவன் கூட இருந்தவன். இவனையும் கொண்டு போய் கத்திரி மலையில் சுட்டு போட்டான். அதுவும் ஒரு பொண்ணு ஒன்று அவன் கூட.
ஆமாம், நல்ல மலை என்னம்மா.
ஒன்றாச்சா ஒன்றாச்சா இவனோட கட்டை ஓட்டி இருந்தவன் ஒருத்தன், அவன் பொண்டாட்டி தம்பி வச்சுக்கிட்டான்.
காமராஜா.
அது எவனா சிங்காபுரத்தில் அந்த பிள்ளை நேருக்கு நேராக சுட்டுருக்கான். யாரு அந்த புருஷங்காரன் பார்க்குறதுக்கு வந்து ஆ கூட கொஞ்சம்
ஆமாம், கூட குழந்த கண்ணு பையன் எதனாலங்க
தெரியல.
தெரியல.
கெத்த சாயில் சோழூர் அஞ்சு பேர்,
ஆமாம், அது பார்த்தோம். அது
புளிஞ்சூரில் ஆறு பேர் ஊருக்குள்ளே.
ரெண்டு ஊருக்கு நடுவில் அஞ்சு பேர், புளிஞ்சூருக்கும் எத்தேசாருக்கு நடுவில்.
அதில் எப்படின்னா புளிஞ்சூர்லேயே சுட்டு தான், ஊரில் வீதியிலேயே லைட்டு வெளிச்சம்லாம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது சுடும் சுடும்போது போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒருத்தன் திப்புன்னு விழுந்துக்கிறான் சாவர மாதிரி.
ஆமாம்,
ஏன் செத்து போயிட்டான்னு விட்டுறாங்க. அவனை கூப்பிட்டு வராங்க மலைக்கு. அவன் அனத்தான் நான் விசாரித்தேன் கரடத்தில். நான் எனக்கு தெரியாது, நான் போனால் போகலங்க.
கையெல்லாம் இருந்திருப்பான்.
அப்போ அவனை விசாரிக்கும் போது வந்து சுடும்போது நான் கீழே விழுந்துக்கிட்டோம், செத்து போன மாதிரி கிடந்து என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். பண்ணிருக்கிறாங்க இவங்களும் வந்து. அப்புறம் ஒரு பையன் தமிழ்நாட்டுக்காரன், அவன் பேர் கவுண்டர், நல்லூரில் கூட்டி போய் கழிச்சந்தில் இட்டு போயிட்டு போயிட்டாங்க. என்ன அப்புறம் நாட்டாப்பாளையத்தில் ஒரு பையன் சுந்தர்ராஜ்,
ஆமாம், நாட்டாபாளையத்தூர் சுந்தரராஜ்.
சுந்தர்ராஜ் அவன் பேர். அவனை கொண்டு போய் கா அந்த பக்கம் நாட்டாப்பாளையம் கிழக்கு கா காட்டுக்குள்ளே இட்டு போட்டு போயிட்டாங்க. அவன் அப்படியே காஞ்சி போயிட்டான்.
அங்கேயே.
ஆமாம்,
இது இந்த மேல்வத்தலாபுரம் மல்லான்னு ஒருத்தன், அவன் ஏதோ போலீஸ் இன்ஃபார்மராக சுற்றி இருந்தானே, அவனையும் போட்டு தள்ளிட்டாங்களாட்டுருக்கு அடிப்பாளத்தில்.
அது தெரியலை எனக்கு.
இந்த சுந்தரராஜ் இவங்க ஒன்று தான்,
சுந்தரராஜ் இவங்களே சுட்டது. அது எங்கள் சொந்தக்கார இருக்கிறாங்க எல்லாமே சொல்லிட்டாங்க எங்களுக்கு. என்ன ஆச்சுன்ட்டு இப்படி கொண்டு போய் களங்காட்டில் சுட்டு போட்டாங்க. நாங்களும் பாடி பார்த்தோங்க, அதான் நாங்களாம் கை கூட தீண்டல அப்படின்ட்டாங்க.
அங்கேயே தான்.
அது அன்னைக்கு வந்து இந்த மினி புகையில் வீடு வீடு எழுப்புறாங்க நைட்டில். கேம்ப் இங்கே இருக்குது.
ம்.
ம் குப்பி குப்பி நிட்டுறாங்க அன்னைக்கு. நான் மலையிலேருந்து அன்னைக்கு வந்து இங்கே தங்கியிருக்கிறோம்.
வழக்கு ஈடு கேட்குது.
ம் விடிஞ்ச காத்தால நேராக போய் ஆலமாடி தோரில் தாட்டி போய் தான் அந்த பையனை மைக்க நாள் சுட்டு போட்டாங்க.
தேங்காய் மணிப்போம்.
சுந்தரராஜ் அருமையான பையன், தெரியும் எனக்கு.
ஏதாவது இன்ஃபார்ம் கொடுத்தான்னு சொன்னாங்களா என்ன தெரியல.
இல்லைங்க, அவன் குட்டி வியாபாரம் பண்ணிட்டு தெரிஞ்சான் தெரியும். டிஎஃப் கூட ஒரு டைமு கூப்பிட்டு வந்து விட்டார் அவனை. அவன் இங்கே மேலே ஆத்தோரம் போய் என்ன பரசுத்துறை
பூர்ணிமா.
உனியத்து பரசுவரைக்கு போய் அவன் குட்டி வாங்கிட்டு இருந்துக்கிறான். இவர் அதில் போந்து வந்து ஒரு பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டார்.
பிசிஎஃப்
இங்கே கூப்பிட்டு வந்து அப்புறம் இங்கேருந்து தான் அனுப்புனார் அவனை சுந்தரராஜ். தெரியும் அந்த பையன்.
ம்.
அது இந்த ஆலம்பரில் முன்சமிக்கிறானே அவங்க தங்கச்சி வீட்டுக்காரனே தான், சொந்த தங்கச்சி வீட்டுக்காரனே
ஆமாம்.
அது ஒரு பேர் இருக்குது. வீரப்பன் செஞ்ச அந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு கொள்ளையில் சுந்தரராஜ் பேர் இருக்குது.
சுந்தரராஜ்.
மொதல் இது பரமசிவம்
ஆமாம், ஆனால் இவனே தான் சொல்கிறான் பரமசிவனை.
வீரப்பன் தான். ஆமாம், இன்னொன்னா கருப்பனா ரொம்ப திறமையான ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவன் பயந்துடுறான்
அவன் அவங்ககிட்டலாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
பரமசிவத்தில்.
ஆமாம், ஆள் கன்று மாதிரி இருப்பான். ஒரு நாலு உண்டு சோறு திம்பான், ஒரு ரோகு மீன் தின்னு விடுவான். வலை விசிறினானா ஆற்றுல எல்லாம் பர்சலில் வலை வச்சுருவாங்க. அப்படி பெரிய வலை விசிறினா அந்த பெரிய பெரிய மீனுங்க மாட்டிக்கும். அவன் எல்லாம் உடம்பும் எல்லாம் அப்படி அப்படி வச்சுருவாங்க. அவனுது அப்படி கிடையாது அப்படின்னு அவ்வளோ தான்.
விசுரம்
அவ்வளோ ஸ்ட்ராங்கான பையன் தெரியும். என்னை விட சின்ன பையன் தான் அவன். ம் அவனை அதெல்லாம் சாடி சொல்லி சுட்டு தான்.
போட்டு அல்ல எல்லாம்
இப்போ அவன் அந்த பையன் என்ன இங்கேயே ஒரு உள்ளூக்குள்ளே ஒரு ப ஒரு பொண்ணு கட்டிக்கிட்டு தான் தான் அவன் வந்து இவங்க மேலே எங்கனச்சு எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சொல்கிறது. அதான் அப்படி இது இப்படியா பண்ணுறான், அதான் அவன் ஒன்று சொல்கிறாங்கிறான் பண்ணுறாங்கிறான்ட்டு.
போட்டு கொடுக்கறது.
வீரப்பங்கிட்ட எத்தனை போட்டு கொடுத்தாங்க தெரியுமா? ஏய், பெரிய தோட்டத்தில் நீ வாழைக்காட்டில் வந்தால் உன்னை சுடுறதுக்கு ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க கோட்டையூர்காரன்னு சொல்கிறது. நடராச மொழியார் காட்டில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க உன்னை வந்தால் சுடுறதுக்குன்னு சொல்கிறது. இதெல்லாம் நிறைய நடந்துச்சுங்க. அவனை அப்படித்தான் பண்ணி தான் கொண்டு போய் விட்டாங்க.
ஒன்றும் இல்லை,
தேவையில்லாத போட்டு கொடுத்து அதேமாதிரி அவர் நம்பியிருக்கார்.
தேவையில்லாதெல்லாம் சொல்கிறது தான்.
சொல்கிறவனது
நம்பிடுவான். ஆனால் பொய் கொஞ்சம் பேசுவோம். பொய்யெல்லாம் நல்லா பொய் பேசுகிறான். நான் எப்படின்னா, ஒரு ஆணையை இட்டுட்டான். இந்த ஆலாம்பாடிக்கு மேலே நாய் அடித்த மத்தி மரம்னு இருக்குது.
நான் அடித்த மாற்றி மரம்
சின்ன ஆணையை ஒரு மைனரை இட்டு போட்டு வந்துட்டான். அப்போ நம்ம கந்தமுட்டு பண்ணப்போ அவங்க கூட இருந்தோம். இப்போ மாதுன்னு தான் கூட இருந்தது. இட்டுக்கிட்டு வந்துட்டாங்களா. நான் என்ன பண்ணோம், ஆமையா உனக்கு எங்கே என்ன போய் தடத்து மேலேயும் ரோட்டு மேலேயும் இப்படிலாம் இட்டுக்கிட்டு திரியிற, உனக்கு பொழப்பு இல்லையான்னு பேசணும். நான் மாரியம்மா கோயிலில் உக்காந்துக்கிட்டு கேட்கும் போது ஆத்தூர் மாரியம்மா கோயிலில் சத்தியமே பண்ணுறாங்க. இந்த மாறி ஏரியா நான் இல்லை, அது எவனா தெரியாதுன்னு விட்டான். அப்பயுமே நான் நம்பலை, இது சந்தேகம். அப்புறம் பண்ண போனோம், ஆள் இல்லை அப்படின்ட்டு கந்தமுட்டு பண்ண போனால் பிடிச்சிக்கிட்டான்.
இவன் தவிர வேற யாரும் அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
மாப்பிள்ளை உண்மையை சொல்லு, ஏற்கும் சொல்லலை, இன்னி சொல்லு, நீ நேர்மையான ஆள் தானே, ஏன் சொல்லு. ஆமாம் மச்சான், ஆமாம். சரி வேறு போனான். ஏய்யா சத்தியம் எப்படி பண்ணுற நீ, தப்பு இல்லையா அது? ஆமான்னு சொல்லிவிட்டு போகலாம்ல அப்படின்னு. நீ சண்டை பிடிக்கிறன்னு தான் நான் சொல்லிவிட்டேன். ஆனால் சத்தியம் பண்ணுறான்னு நம்பி போயிட்டுங்க, முடிஞ்சங்க கதை. அவனுக்கு அந்த சத்தியம் பற்றி நேர்மை கிடையாது. நான் ஒன்று சொல்கிறேன் இன்னைக்கு. ஆனால் குணத்தில் நல்லவன் தான், அவன் மாறிடுறாங்க.
எப்போ எந்த மாதிரி
அதை மனுஷனை என்ன வச்சுருக்கான்னு தெரியாது. தட்டு சத்தியம் பண்ணாலும் அவன் நம்பி போனாங்கன்னா அவுட்டு
பல உதாரணம் இருக்குது. அந்த மாதிரி
பணம் தானே. அவனை அவன் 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 ஆகாதவனை கூப்பிடணுன்னா ஆயிரத்தி எட்டு சத்தியம் பண்ணுவான்.
எதிரிகளை பிடிக்கணும்னு நினைச்சான்,
எதிரி பிடிக்கணுன்னா ஆயிரத்தி எட்டு சத்தியம் பண்ணிடுவான், நம்பி ஆகணும்.
போனால் முடிஞ்சுது.
அது அது உண்மையான விஷயம். அது சோறு இல்லாத கிடந்தது கல்லாட்டையில், சோத்துக்கே இல்லாமல் அன்னைக்கு கூலி மாடு மேய்ச்ச அன்னைக்கு என்னமோ நடந்தது. உங்கள் அம்மா வந்து தொடப்ப எடுத்து விற்றாச்சு, கொண்டாந்து சோறு போட்டுச்சு எல்லாத்துக்கும். உங்கள் அப்பா வந்து வேட்டையாட தெரியாது, ஒரு முசுகந்தி அடிக்கணும்னா ஆறு மாதம் ஆகும், போய் அடியில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்து அந்த நேரே வந்தால் தான் சுடுவார்.
அவங்க அப்பா
அப்படியெல்லாம் காலத்தில் இருக்கும்போது ரொம்ப வறுமையான காலத்தில் இருந்து இப்போ வந்து கிருஷ்ணமலையார் காடு பத்து ஏக்கரா, அது ஏழு ஏக்கரா, இது அஞ்சு ஏக்கரா போதும். நல்லா செல்வாக்கு இருக்கும்போது சே விட்டுருங்க வேண்டாம், நீ கல்யாணத்தை பண்ணுன்னு சொன்னால் அவங்க அண்ணன் விட்டா தானே. ஆ கல்யாணம் பண்ணிட்டு போய் இருந்துக்கிட்டா இந்த எதிரிங்கள்லாம் என்ன பண்ணுவாங்களோ தெரியாது. எப்படி என்ன எதிரி உனக்கு வந்துச்சு, என்ன எதிரிக்குது நம்மளுக்கு?
யார் வர்றா?
யாருக்கு ஒன்று துணை தூக்கிட்டு வராங்க, கத்தி எடுத்துகிட்டு வராங்க? நாமளே எதிரியே பண்ணிக்கிறது தானே.
யாருமே பயந்துக்கிட்டு தாங்க இருந்தாங்க அன்னைக்கு.
இவங்க பவருக்கு
பாரு, எல்லாருக்குமே தெரியும்,
ஏற்று நிற்கிறதுலாம் யாரும் இல்லை.
நல்ல செல்வாக்கத்தான். அந்த நேரத்தில் பயன்படுத்தலை இவங்க, விட்டுட்டு கம்முன்னு இருந்திருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை.
அது சத்தமெல்லாம் போயிடலாம்.
அன்னைக்கு அரசியல் செல்வாக்கு இருந்தது, ஊர் மக்களுமே இவங்க இவங்க கூட நல்லா இருந்தாங்க.
செல்வாக்கு இருந்தது, பொருளாதாரம் இருந்தது.
ஆமாம், அப்படி இருக்கும்போது மாறி போயிட்டாங்க எல்லாம்.
மீண்டும் மீண்டும் தவறான வழியில் போனதான்.
சொல்கிறோம் பே சொல்கிறோம் பேச்சை கேட்டு தான் மாறி நாசமத்து போயிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இந்த ஆளை கொல்ற வேலைக்கு போகாமல் இருந்திருந்தால் பிரச்சனையாக இருந்திருக்கா, நல்லபடியாக
அவன் அண்ணனே சொல்லுவான், டேய் பக்கரவழி அவனை விட்டா நல்லா இருக்காதுடா அப்படின்றவான் மாதையன். ஆமாம், நாங்கள் நான் வந்து செத்து போயிட்டான்லாம் போய் பேச முடியாது.
ஏற்றி விட்றது.
வேற
மாதையன் தான் முக்கிய காரணம்.
மாதையன் முக்கியம். அதுலேயும் வந்து ஜனங்களும் கெட்ட பிடிச்ச நாய்ங்களும் இருந்து இப்போ கெடுத்துட்டாங்க அவனை.
ஏற்றி விட்டாங்க.
ம்.
ஒன்றுக்கு ஒன்று ஒன்று ஒன்று
அது மாதிரி நல்லத்தை சொல்லி அவனை திருத்துறதுக்கு பாதி இருந்தால் அவனை கெடுக்கிறதுக்கு பாதி,
இருக்கும்,
அந்த மாதிரி ஆச்சு. எல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணெல்லாம் தேடணும்,
கெடுத்ததே மாலை தான்.
இவங்க கொட்டாயிலே ஒரு பிள்ளை பண்ணுறதுக்கு ரெடியானோம்.
கெட்டு போச்சு.
ம்.
இப்போ தமிழ்நாடு கர்நாடக அரசாங்க
அந்த பிள்ளை தான் என்னென்னா குப்மாலாம் பேர் தெரியாது, கவுத்துக்காரமுட்டு சொந்தக்கார பிள்ளை.
தமிழ்நாடக கர்நாடகா ரெண்டு மாநில அரசும் வீரப்பன் மேல் இருக்கிற அந்த வழக்குகளினுடைய அடிப்படையில் ஆயிரம் யானைகளுக்கு மேலே கொண்டு இருப்பார் அப்படின்னு ஒரு தோராயமாக சொல்கிறாங்க.
ம்.
அவ்வளோ இருக்குமா?
யாரையும் கொல்ல முடியுமாங்க?
நினைக்கக்கூடாது, அனல் அடிக்கிறப்போ
அதான் சாத்தியம் இல்லை.
ஆயிரம் ஆணை கொல்லணுங்கன்னு என்னங்க, ஆயிரம் ஆணை கொல்ல முடியுமா? ஆகாது. ஏதோ ஒரு நூறு ஆணை கொண்டிருப்போம்.
அவ்வளோ இருக்கு இருக்கும். அந்த காலகட்டத்தில்
அதுலாம் அவன் ஒன்றும் அதில் தான் காடு வாங்கினான்.
ம்
காடு வாங்கினது அதில் தான். சந்தன மரம் வாட்டி இவன் எதுவுமே பண்ணலை. தென்னத்தான் அலங்காட்டுக்குள்ளே பேண்டத்தான் இவனோட கதை.
வேற ஒன்றுக்கு பயன்படல
அதில் வந்து காடு வாங்கினாங்க.
யானை வேட்டையில்.
ஆ கிருஷ்ண கிருஷ்ணமலையார் காடு வாங்கும் போது இவன் ஆன வேட்டையில் தான் இருந்தான்.
அந்த காலகட்டத்தில் இங்கே இருக்காங்க
ரிஜிஸ்ட்ரேஷன் இங்கே தான் ஊட்டாண்டி தான் பண்ணாங்க.
அதிகாரிகள், இங்கே வந்துடுறாங்க.
அப்படி காரில் போய், அப்போ கம்ப்யூட்டர் இல்லையே, போட்டா இல்லையே, போட்டோ ஏற்றுறதுல கம்ப்யூட்டர் இல்லை.
அதில் ஒன்றும் கிடையாது,
அப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்னா புக்கு, பெரிய புக்கு,
லெஜர்
அந்த புக்கில் என்ட்ரி பண்ணுறது தான், பத்திரம் எழுதுறது தான், பத்திரத்தில் ஆஃபீஸர் சைன் போடுறது தான், சாட்சி சாட்சி ரெண்டு பேர் போட்டு பத்திரத்தில் அவர் ஜீல் வச்சு சைன் போட்டுருவார்.
அவ்வளோதான்.
அங்கே வந்து அந்த புக்கில் என்ட்ரி பண்ணிடுவாங்க.
ஏற்றி பண்ணிக்குவாங்க.
இவ்வளோ தான். அப்போ இப்போ தான் கொண்டாந்து கம்ப்யூட்டரில் ஏற்றுறது, ஆன்லைனில் போகிறது, அப்புறம் கொண்டு போய் ஃபோட்டோ எல்லாரையுமே வாங்கினவும் கொடுத்தவங்க எல்லாம் ஃபோட்டோ பண்ணுறாங்க.
எத்தனாம் பக்கத்தில் அது பதிவு பண்ணியிருக்குன்னு இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம்.
அப்படி தான் நடந்தது. வேறு அன்றைக்கி கூட அதை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க ஏசி ஆஃபீஸில். அது கிருஷ்ணமலை பேர்லேயே இருக்குது இத்தனை வருஷமாக.
சொன்னோம் அன்றைக்கி போயிருந்தோம். எனக்கு தெரிஞ்சவங்க கூட சொன்னோம்ப்பா பண்ணி கொடுங்கப்பா, வேண்டாம், அது அவங்க சொத்து தானே அது.
ஆனால் இப்போ அனுபவிக்கிறது அவங்ககிட்ட தான் இருக்குது.
யாருக்கிட்ட?
வீரப்பன் அண்ணன் அவங்க தான் பார்த்துட்ருக்காங்க.
ஆ அதை பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு விஏ கிட்ட சொல்லிட்டு வந்தோம். சரின்னாரு. கொடுத்துருக்காங்க பத்திரம் பண்ணி கொடுத்துருங்க. அது யாரு தான் தானா இல்லையா?
இங்கிருந்து யானையை வேட்டையாடினாங்கன்னா இப்போ இங்கிருந்து குடகு மலை வரைக்கும் போயிருக்காங்க. காட்டுக்குள்ளே போகிறாங்க, வேட்டையாடிட்டு இங்கே வந்துடுறாங்க. இந்த தந்தங்கள்லாம் தூக்கிட்டே வர முடியுமா? அங்கங்கே வச்சுட்டு வந்துடுவாங்க.
தூக்கிட்டு வந்துடுவாங்க. என்ன போய் அது என்ன போகிறாங்க பத்து பேர், அது நாலு பேர் தூக்கிட்டு வராங்க, அவ்வளோதான்.
லக்கேஜ் எடுத்து வந்துடுவாங்க.
அவங்க தாழ்வு இடத்துல கொண்டாந்து சேர்த்து அப்புறம் எங்கெங்கே சேல்ஸ் பண்ண பண்ணிக்கிறாங்க.
வெளியில் அனுப்புறது எப்படின்னா இங்கிருந்து வண்டி லா டிராக்டர் லாரி அந்த மாதிரி ஏதாவது கொண்டு போவாங்களா எப்படி?
இல்லைங்க, லாரி டிராக்டர்லாம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போக முடியாது. இவங்க சில நாள் இப்போ இதுக்கு கொண்டு போய் விற்றுருக்காங்க கேரளா.
ம்
நம்ம லாடை பை மாதிரி கட்டிக்கிட்டு லாடை லாடம் மாட்டுக்கு லாடம் அடிக்கிறானே அந்த மாதிரி கொட்டிகிட்டு போய் இவங்க முதல் காலத்தில் கேரளாவில் விற்றுருக்காங்க.
ஆமாம்,
அப்புறம் வந்து லாரி கேப்பன் மேலே போட்டுறது, தார் தார் பை போட்டு மூடி விட்ரும்.
மேலே தார்பாய் கேட்பாங்க,
தார் பை மடித்து வச்சு கேப்பன் மேலே அதில் வச்சு இந்த மாதிரி லாஸ்ட்டில் அப்புறம் எல்லாம் கண்ட்ரோலாகவே விட்டுட்டு தான் இந்த கோட்டையின் மாதிரி சுட்டு விட்டு காட்டுக்கு போய் அப்புறம் சந்தன மரம் அங்கே எங்கே sathiyamangalam ஃபாரஸ்ட்டில் சந்தன மரத்தை வெட்டி அங்கே வந்து குழந்தானும் ஆச்சரி பண்ணான்னு இங்கே ஒட்டையான படுத்துட்டு இருந்துக்கிறாங்க.
ஓட்ட ஆரம்பிச்சார்,
அவன் வந்து சந்தன மரம் பிடிச்சதான் அவன் சுட்டத்தான் போனத்தான் அது நடைமுறை அப்படி ஆச்சு.
பிடிச்சிட்டாரு.
அது அப்புறம் தான் அங்கேருந்து வந்து இங்கே ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சந்திரன்னு ஒருத்தன், யார்?
கேரளா
கேரளாக்காரன் சந்திரன்னு ஒருத்தன் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இருந்தவனை பிடிச்சிருக்காங்க. அவன் அப்ரூவில் மாறிக்கிட்டான் கவர்மெண்ட் பக்கம். அப்போ தான் மாதையனுக்குலாம் தண்டனை கொடுத்தது.
ரேஞ்சர் சிதம்பரம் கேஸில் அவன் தான் அப்ரூவர்.
ஆமாம். ம்
அந்த அடிப்படையில் தான் இவங்கெல்லாம் தண்டனை.
வந்திருந்தான் மாலைக்கு அந்த சந்திரனும் கூட தான் இருக்கிறான். யாரோடன்னு பார்த்தா இவன் தான் சந்திரன்னாங்க. அப்புறம் பே ஆமாம், நான் பேசினேன் அவங்ககிட்ட, எனக்கு எல்லாம் தெரியும், நான் அவங்க கூடவே தான் இருந்தேன்.
டி சங்கர் பீர் இருக்கும்போது கூப்பிட்டு வந்திருக்காரு.
இப்படி
இங்கே வந்திருக்கான். நான்
இங்கே நான் பார்க்கல. கோட்டை மாதிரியும் தங்கவேலையும் சுட்டு ரெண்டு ரெண்டாக வெட்டி பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஆற்றுல விட்டாங்க. ஆற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கி விட்டாங்க.
நறுக்கி விட்டுருக்காங்க. நறுக்கி விட்டுட்டு தலையை ரெண்டையும் வச்சுருந்தாங்களாம்.
ஆஹா, கிடையாது, எல்லாமே ஆற்றுல விட்டாங்க.
ஆ.